வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது கலர் கலராக கண்ணை பறிக்கிற மாதிரி கோழி குஞ்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோன்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டம் வாங்கினதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம், இல்லை தோட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது இப்போ இருக்க சூழ்நிலையில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து விவசாயம் மட்டும் பார்த்தோன்னா அதில் ஜெயிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா யாரோ சொன்ன மாதிரி ஒரு இருபது பர்சன்ட் தான் விவசாயியோட இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை மதிப்பு கூட்டி விற்கணும், இல்லை அதை சார்ந்த தொழில்கள் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம ஒரு விவசாய பூமியை வச்சு நம்மளால் கார்ப்பரேட் ஆஃபீஸ்லேயோ இல்லை ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்லேயோ நம்ம வாங்குகிற சேலரியை நம்ம ஈட்ட முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. இந்த கலர் கோழி குஞ்சை பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் பல பேருக்கு வந்து தன்னோட சின்ன வயசு ஞாபகங்கள் கண்டிப்பாக வந்து அவங்களோட மெமரிஸுக்கு வந்து போகும். ஏன்னா இது எனக்கும் வந்து போகுது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஒரு ரூபா கோழி குஞ்சுன்னு தான் பேசுவோம், நான் முன்னாடி சொன்ன மாதிரி. இதுக்கு முன்னாடி பிராய்லருன்ற டேர்ம் வர்றதுக்கு முன்னாடியே லக்கான் கோழி அப்படின்னு தான் இதை எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அந்த காலம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒருத்தர் வீட்டுக்கு சொந்தக்காரர் வர்றாருன்னா கண்டிப்பான முறையில் நம்ம வீட்டில் வளர்க்குற கோழியோ இல்லை பக்கத்து வீட்டில் வள வளர்க்குறவங்ககிட்ட இருந்து வாங்கி தான் நம்ம வந்து கோழி அடித்து குழம்பு வைப்போம். இது நிறையா பேர்த்துக்கு இந்த விஷயம் நம்ம நினைவு நினைவூட்டுன்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி தான் அப்போல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவைகள் ஜாஸ்தி ஆகும்போதும் இன்னொரு பக்கம் வணிக ரீதியாக வந்து இந்த கோழியெல்லாம் வந்து யூஎஸ்லேயும் யூகேலேயும் வந்து ஆராய்ச்சி மூலியமாக வந்து ரெண்டு ரெண்டு விதமான கோழி, அதாவது தீனி நிறையா எடுக்கிற கோழி ஒரு வகையையும் இன்னொரு நடை நான் ரொம்ப நடக்காத கோழியையும் கிராஸ் பண்ணி அதுலேருந்து ஃபஸ்ட்டு ப்ரீடு எடுத்து அவங்க வந்து இறைச்சிக்காண்டி பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை மேன்மைப்படுத்தி நிறையா ரிசர்ச் சென்டரில் ஆராய்ச்சி மையங்களில் வந்து நிறைய விஷயங்களை புகுத்தி புகுத்தி பிராய்லர்னு ஒரு கோழிக்கறி இதை உண்டு பண்ணிட்டாங்க. அதுதான் இப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம வாழ் வாழ்க்கை முறையில். ஆனால் இப்போ எல்லாமே ஒரு மாதிரி நம்ம என்ன சொல்கிறது, எல்லாத்துக்குமே வந்து ஒரு பின்னணி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பிராய்லர் கோழிக்கும் நிறைய பின்னணி இருக்குது. இதை சாப்பிட்லாமா, இதை சாப்பிடக்கூடாதா, இதில் வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்களா போடலையா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்குது. வணிக ரீதியாக நிறையா விஷயங்கள் இருந்தாலும் கூட நம்ம ஒரு சாதாரண மனிதனோட கேள்வி என்னன்னு கேட்டால் இதை சாப்பிட்லாமா சாப்பிட வேணாமா அப்படிங்கிறது தான். இதில் இன்ஜெக்ஷன் போடுறாங்களா போடலையா அப்படிங்கிறது தான். அதை பற்றி நம்ம வந்து இந்த கோழி பண்ணை வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன தான் செய்கிறாங்க அப்படின்னு பற்றி யோசித்து நம்ம தேட ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு கிடைச்ச தகவலை தான் இங்கே நான் ஷேர் பண்ணுறேன். மொதல் வந்து நம்ம கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து சில கண்டிஷன்ஸ்லாம் போடுறாங்க. நிறைய வந்து கம்பெனிஸ் இருக்காங்க. ஸோ இந்த பிராய்லர் கோழி கம்பெனிக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம கோழி பண்ணை வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாலே, நம்ம கொட்டம் போட்டுட்டோம்னாலே அவங்க என்ன பண்ணுறாங்க, கோழி குஞ்சை கொடுத்துட்றாங்க, அதுக்கு தே தேவையான தீனியை கொடுத்துட்றாங்க, அதுக்கு தேவையான மருந்துகள் கூட டாக்டர் வச்சு அவங்களுக்கு வந்து டெய்லி விசிட் வந்து பண்ணி டெய்லி விசிட்டோ இல்லை ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு விசிட்டோ பண்ணி கம்பெனி பொறுத்து எல்லாம் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் மெயின்டைன் மட்டும் பண்ணணும் ஆளை போட்டு. அதுக்கப்புறம் வந்து அவங்களே வந்து கோழியை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து முப்பதுலேருந்து முப்பத்தெட்டு நாள் நாற்பது நாள் அதுக்குள்ளே வந்து அந்த கோழி குஞ்சு வந்து ஒரு நாள் கோழி குஞ்சுலேருந்து நான் முப்பது முப்பத்தெட்டு நாளுக்குள்ளே வந்து ரெண்டு கிலோ ஆயிரும். ஸோ ஒரு கிலோவுக்கு வந்து ஏழு ரூபா லாபம் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு ஏழு ரூபா எட்டு ரூபா அந்த ஏஜென்சி பொறுத்து அந்த ஏரியாவை பொறுத்து சில பேர் பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபான்றாங்க. ஸோ ஏழு ரூபாலேருந்து பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா வரைக்கும் கிலோவுக்கு வந்து உங்களுக்கு வந்து காசை கொடுத்துட்டு அந்த கோழியை உங்கள்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து சுருக்கமாக சொல்லணும்னா. இதில் பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் இப்போ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் வேரியேஷன் இருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் நான் வந்து கோழி பண்ணை வைக்கலான்னு ஆராய்ச்சி பண்ணும்போது கிடைச்ச விஷயங்கள். அதில் வந்து இன்ஜெக்ஷன் போடுறாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் இன்ஜெக்ஷன் போடல. பட் ஆனால் வேக்சினேஷன்ற பேரில் வந்து கோழி குஞ்சுக்கு இந்த முப்பத்தெட்டு நாளுக்குள்ளே அந்த நான் நாற்பது நாற்பத் நாற்பது நாள்னு கூட வச்சுக்கோங்களேன், அந்த நாற்பது நாளுக்குள்ளே வந்து கண்டிப்பான முறையில் ரெண்டு மூணு நாலு வேக்சினேஷன்ஸ் வந்து போடத்தான் செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து கோழியை வந்து சாகாமல் வந்து கண்டிப்பான முறையில் ஒரு அஞ்சாயிரம் பீஸ் போட்டாங்கன்னா அஞ்சாயிரம் கோழியும் வந்து ரெண்டு கிலோவாக மாறி அந்த ரெண்டு கிலோ வந்து நாற்பது நாளில் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த நாற்பது நாளுன்றது பார்த்திங்கன்னா நாலு வா எட் நாலு நாள் எட்டு வாரம். ஸோ எட்டு வாரத்துக்குள்ளே ரெண்டு கிலோ. ஸோ நம்மளுக்கு அந்த கேள்வி வரவே தேவையில்லை, இதை நான் சாப்பிட்ணுமா சாப்பிடக்கூடாதான்னு. ஆனால் வேறு வழியே இல்லை. இப்போ இருக்க பாப்புலேஷனை கறியை வச்சு சமாளிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை தவிர வேறு நம்மளுக்கு வாய ஆப்ஷனே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் ஒரு நாட்டுக்கோழி வந்து ஒரு கிலோவோ இல்லை ஒன் ஒன்றரை கிலோவோ வந்து வளரணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு கிலோ வர்றதுக்கே அது கண்டிப்பான முறையில் பன்னெண்டு வாரம் எடுக்குது. ஸோ அந்த பன்னெண்டு வாரம் எடுத்த பிறகு எனக்கு பிராய்லரில் இருக்கிற மாதிரி பன்னு மாதிரி கறி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இருக்காது. நம்ம அதை வந்து ஹார்டாக ஃபீல் பண்ணுறோம். பட் ஆனால் ஒரு காலத்தில் அந்த கறியை தான் அந் அதில் இருக்கிற கறியை தான் அதில் இருக்க எலும்பை தான் நம்ம கடித்து நல்லா சாப்பிட்டு மெண்டு ஆரோக்கியமாக இருந்தோம். ஆனால் இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே க பொங்கலுக்கு கரும்பு கூட கடிக்கிறது இல்லை, அதுதான் நடக்குது. பட் ஆனால் நம்ம எல்லாருமே வந்து ப மறுபடியும் விவசாயத்தை நோக்கி விவசாயத்தோட முக்கியத்துவத்தை உணர்ந்து நிறையா வந்து இளைஞர்கள் வந்து திரும்பி போகிறதுக்கு போயிட்டுருக்காங்க. அது வந்து ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பிராய்லர் யூசேஜும் வந்து கம்மியாகும். மேபி நான் இந்த கருத்தை வந்து சொல்கிறனால பிராய்லர் கம்பெனி பண்ண வச்சு நடத்துகிறவங்க வந்து கோவப்படலாம். பட் ஆனால் இது ஒரு ஆரோக்கியமான உறவான உணவான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இது கிடையாது. நாட்டுக்கோழி தான் வந்து நம்மளுக்கு வந்து எப்பயுமே ஆரோக்கியமான உணவு. ஏன்னா அது வந்து இயற்கையாக தன்னுடைய வெயிட்டை வந்து கெயின் பண்ணி குப்பையை கிளறி குப்பை டெய்லி மேய்ச்சல் போய் திரும்பி வந்து இந்த மாதிரி வந்து வளர்ந்து இருக்கிற கோழி தான் வந்து ஆரோக்கியமான கோழியை தவிர நம்ம சுத்தமான சாப்பாடு, அதாவது அதுக்கு என்ன வேணும் ப்ரோட்டீனு, அதை அந்த டே டேபிளை இங்கே கொடுக்குறேன், அதில் என்னென்ன கொடுக்குறாங்க, அதுக்கு வேண்டிய கால்சியம் விட்டமின் எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி பியூராக கொடுத்து அந்த முப்பது நாற்பது நாளுக்குள்ளே அது உள்ளே போகிற உணவு எல்லாமே கறியாக மா மாறணும். வெளியே வர்றதுன்றது எச்சம்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி பண்ணி நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதை நம்ம ஆரோக்கியம்னு கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஸோ இது எதிர்வினையான கருத்தாக இருந்தால் கூட இதுதான் நிஜமான உண்மை. இதில் இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா புறாலே வந்து கிங் அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டி வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து புறா வளர்க்குறவங்க, ரேஸ் புறா வளர்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கர்ண புறா வளர்க்குறவங்களா இருந்தாலும் சரி, தவிடால் சாதா புறா வளர்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை குருவி ஃபீல்டில் யாராவது எக்ஸாக்டிக் பேர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. கிங்ஸ்ன்னு ஒரு வெரைட்டி கொண்டு வந்தாங்க. அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோழி மாதிரியே வந்து பிராய்லர் கோழி மாதிரியே வந்து பெரிய சைஸாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கொண்டு வந்து அதை எதுக்கு கொண்டு வந்தாங்க? கறிக்காண்டி தான் கொண்டு வந்தாங்களா? கோழி மாதிரி புறா நம்ம சாப்பிட்றோம், அப்போ அதிலே வந்து இன்னும் பெரிய பு புறாவை கொண்டு வந்தோம்னா அதை யூஸ் பண்ணுவாங்களா என்ன நினச்சாங்களா என்னன்னு தெரியாது. பட் ஆனால் அதை வந்து இந்தியாவில் இம்போர்ட் பண்ணி அதை வளர்த்தாங்க. நானுமே அதை வளர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம்ன்ற பேரில் பழசை அழித்து புதுசை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பழசை பார்த்தோம்னா நம்மாழ்வார் தோட்டத்தில் கண்காட்சியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து போடுற அந்த பழைய கே பீக்கங்காய், பழைய சொரக்காய், அதில் வர்ற வெரைட்டிஸை நம்மளால் நம்பவே முடியல. கண்டிப்பாக வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குண்டு வெண்டைக்காய், கத்திரிக்காய் வெண்டைக்காய், அந்த மாதிரி பெரிய பெரிய வெண்டைக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறகு அவரை அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட நாட்டு வெரைட்டின்னு சொல்லும்போது நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்பவே முடியல. ஏன்னா அதை நானே நானும் வந்து சின்ன பிள்ளையில அதை பார்த்ததில்லை. அப்படிங்கிறப்போ இதெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு மூலையில் வந்து இருக்குது. அதுதான் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சில இளைஞர்கள் வந்து ஒன்று கூடி பழைய விதைகளை வந்து சேமிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை இறங்கி அதை காப்பாற்றணும்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கண்ணில் காட்டாதப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ இது வந்து ஹைப்ரிடு, இப்போ இருக்கிறது தான் வந்து நல்ல ப்ரீடு அப்படின்னு சொல்லி எல்லா விதத்துலேயும் செடியாக இருக்கட்டும் இல்லை ஒரு கோழியாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் நம்ம அப்படி தான் நம்ப வேண்டியது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆராய்ச்சி வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் போட்டால் நிறையா டைம் எடுத்திருக்கும். இதெல்லாம் வந்து நான் வந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோட நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.